அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பிற அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்ப்பது என்னவென்றால், அல்லாஹ்வின் குர்ஆனை கொண்டு இந்த சிறிய சூறாவை கொண்டு எவ்வாறு நம்முடைய தேவைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரிதான், அது அல்லாஹ்வுக்கு மிகவும் லேசான காரியங்களாகும். இது கஷ்டம், இது முடியாது என்று அல்லாஹ் கிடையாது. நம்முடைய அனைத்து தேவைகளையும் பிரார்த்தனையும் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய வல்லமை மிக்கவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த சிறப்பான வசனத்தை நீங்கள் எப்பொழுது ஓத வேண்டும் என்றால், தூங்குவதற்கு முன்பாக ஓத வேண்டும். தூங்குவதற்கு முன்பாக ஒழு செய்து கொண்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து, வாய்ப்பிருந்தால், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. 11 முறை செல்வாத் ஓதிக்கொள்ள வேண்டும். தாவூது இப்ராஹிம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதிய பிறகு சூரத்துல் கத்ர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ரில் இறக்கினோம். ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பது உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி சஹர், கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹி மின் குல்லி அம்ர், அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ராயிலும் தம் இறைவன் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇன் ஃபஜ்ர், சாந்தி நிலவிருக்கும், அது விடிய காலை உதயமாகும் வரை இருக்கும். சிறப்பான வசனம், சிறப்பான சூறாவை 7 முறை ஓத வேண்டும். 7 முறை ஓதிய பிறகு சூரா ஃபத்தாஹ், அல்லாஹ்வுடைய பெயர் யா ஃபத்தாஹ் 131 முறை ஓத வேண்டும். அதற்கு பிறகு சலவாத் 66 முறை ஓத வேண்டும். உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் படுத்தால் இதை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் விரைவில் சிறிய நாட்களில் எதற்காக ஓதுகின்றீர்களோ அதை நடப்பதை பார்ப்பீர்கள். இதனுடைய பரக்கத்தை கொண்டு இந்த சூறாவுடைய பரக்கத் சூறா, இந்த சூறா பரக்கத்தான சூறா. இந்த முறையை நீங்கள் பின்பற்றி வாருங்கள். அல்லாஹ் நம் தேவையை பூர்த்தி செய்வானாக. நாம் அல்லாஹ்வுடைய உதவி பெற நாடும்போது நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால் என்று சொன்னார்.
இதுக்கு முன்பாக நீங்கள் தொழாமல் இருக்கலாம், நோன்பு இல்லாமல் இருக்கலாம், பாவம் செய்திருக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லி நீங்கள் தூய்மையாகிக் கொள்ளுங்கள். என்ன? அல்லாஹ்விடம் மன உருகி பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், நான் பாவம் செய்துவிட்டேன், மன்னித்து விடுவாயாக என்று மன உருகி பிரார்த்திக்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. இதன் பொருள், யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, உன் பக்கமே திரும்புகிறேன். எப்பொழுதும் இதை சொல்கிறாரோ அதிலிருந்து 5 வேளை தொழுகை சரிவர தொழ ஆரம்பிக்குங்கள். தஹஜ்ஜத் இஸ்ராக் தொழுங்கள். முடிந்தால் ரமலானின் 30 நோன்பு கட்டாயமாக வையுங்கள். மாதவிடாய் நாட்களை விட்டு மற்ற நாட்களில் நோன்புகளை வையுங்கள். விட்ட நோன்புகளை மற்ற நாட்களில் வையுங்கள். ஜக்காத் கொடுக்க கடமையானால் சரிவர செய்யுங்கள். ஹஜ்ஜு கடமையானால் ஹஜ்ஜை செய்யுங்கள். இஸ்லாமிய கடமைகளை சரியாக செய்து விடுங்கள். காலை மாலை தஸ்பீஹ் வாழ்க்கை கொண்டு வாருங்கள். காலை மாலை குர்ஆனை அரை மணி நேரம் ஓதுங்கள். இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம், மது குடிப்பது, வட்டி, சூதாட்டம், கொலை, தற்கொலை, செய்வினை, பிறர் பொருளை அபகரிப்பது, பிறரை திட்டுவது, தொந்தரவு செய்வது, இதை போன்ற விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நன்மை செய்து தீமையிலிருந்து வெளியேறினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லை என்றால் அல்லாஹ்வின் வேதனை இறங்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது துவாவை கபூல் செய்ய மாட்டான். நமது துவா கபூலாக வேண்டுமென்றால் நாம் நன்மை செய்ய வேண்டும், நன்மை ஏவ வேண்டும், தீமைகள் தவிர்த்து கொள்ள வேண்டும், பிறரையும் தவிர்க்க சொல்ல வேண்டும். இதை நீங்கள் செய்தால் நிச்சயமாக உங்கள் துவா கபூலாகும். இதை போன்ற வசீஃபாக்களை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.